சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புதுப்பாட்டை பாடுங்கள் பரிசித்தமான சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் கூறவும் கடவர்கள் அவருடைய நாமத்தை நடனத்தோடைய துதித்து தம்பரினாலும் கிண்ணறத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார் சாந்த குணமுள்ளவர்களை லட்சிப்பினால் அலங்கரிப்பார் பரிஸ்தவான்கள் மகிமையோடு களி கூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கம்பியிருப்பார்கள் ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் மாயில் கர்த்தரை உயர்த்தும் தொதியும் அவர்கள் கையில் இருபுறமும் பட்டையும் இருக்கும் இந்த கணம் அவருடைய பரிசவான்கள் யாவருக்கும் உண்டாகும் அல்ல இல்லையா ஆமேன்